tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது TRB தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். TRB தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரிகளுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று வந்து ஒரு நியூஸ் கட்டு தான். ஏன்னா நேற்று தான் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு முதல் நாள் போயிட்டு எல்லாருமே தேர்வர்கள் அட்டன் பண்ணாங்க. அது சம்மந்தமான தகவல். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB நடத்திய போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரிகளுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு சென்னையில் இன்று தொடங்கி 3 கட்டங்களாக ஜூன் 2ஆம் தேதி வரை நடக்கும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மற்றும் வட்டார வள மையங்களில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வள மைய ஆசிரியர் பணி பயிற்றுநர்களுக்கான 3192 காலி பணியிடங்களில் புதிய நபர்களை நியமிப்பதற்கான போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்தது. இதில் 40,136 பேர் பங்கேற்றனர். தேர்வு முடிவுகள் மே 18 மற்றும் 22ஆம் தேதி வெளியிடப்பட்டன. இதையடுத்து கணக்கு பாடத்திற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலும், தாவரவியலுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு இன்று மற்றும் சென்னை விருகம்பாக்கத்தில் ஜெயகோபால் கரோனியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், விலங்கியல் பாடத்திற்கான இன்று மட்டும் சென்னையில் அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும், புவியியல் பாடத்திற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு இன்று மட்டும் சென்னை சேத்துப்பட்டு மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலும் நடத்தப்படுகின்றன. அதாவது எந்தெந்த டேட்டில் எங்கெங்கே நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 31ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி 2ஆம் தேதிகளுக்கு வந்து தமிழ் பாடத்திற்கான சான்றிதழ் சரிபார்ப்பும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயற்பியல் பாடத்திற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு 31 மற்றும் 1ஆம் தேதியில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வேதியியலுக்கு ஜூன் 1 மற்றும் 2ஆம் தேதியில் நடைபெறும். அடுத்து வரலாறுக்கு 31, 1, 2 இந்த நாட்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கணக்கு வந்து 31ஆம் தேதி மட்டும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆங்கில பாடத்திற்கு 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த டேட்டில் யார் யாருக்கெல்லாம் நடக்கும் சிவி லிஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலேயே இது வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து செகண்ட் லிஸ்ட் அப்படின்றதும் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். கம்பல்சரி செகண்ட் லிஸ்ட் அப்படின்றது சீக்கிரமாகவே கூடிய விரைவிலேயே பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.